ஏல் பெத்தேல், ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின்
நீரே இயேசுவே, நீர் மாத்திரமே. எல்லா மகிமைக்கும் எல்லா கனத்திற்கும் பாத்திரரே. இந்த 3 மணி நேரம் உம்முடைய சமூகத்துல பாடினோம், ஜெபித்தோம். ஆண்டவரே, இந்த கடைசி ஒரு 10 நிமிடம் உம்முடைய வேத சத்தியங்கள், உம்முடைய வேத வார்த்தையான மன்னாவை ஆண்டவரே நாங்கள் புசிக்கத்தக்கதாக, நாங்கள் அதை வார்த்தை தியானித்து புசித்து கடந்து போக எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் மீதியான வேளையில் எங்களோடு வழிநடத்தும். இயேசுவின் நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு 10 நிமிஷம் முடிச்சிடலாம். ஏன்னா நம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம். நிச்சயமா டைம் ஆனது தெரியல. நல்ல பாடல் பகுதி, நல்ல ஜெப வேளைகள் ஆண்டவர் நடத்தினார். ஒரு 10 நிமிடம் மட்டும் தியானித்து நம்ம தான் நாம் கடந்து செல்லலாம். வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31, 32 வாசகங்களை வாசிங்க. ஒரு சின்ன ஒரு செய்தி மட்டும் நம்முடைய சிந்தனைக்கு நாம் தியானித்து கடந்து போவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31, 32.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை
இயேசு தம்முடைய விசுவாசித்த யூதர்களை நோக்கி,
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால்
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அல்லேலூயா. அது விசுவசிக்காத யூதர்களை பார்த்து சொல்லல, ஆண்டவரை விசுவசித்த யூதர்களை பார்த்து சொல்றார். இன்னைக்கு நாம் ஆண்டவரை விசுவசிக்கிறோம் இல்லையா, நம்மளை பார்த்து சொல்றாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யார் சத்தியங்க? இயேசுதான் சத்தியம். அவருடைய வார்த்தை தான் சத்தியம். அப்ப இயேசுதான் சத்தியம். அவரை விசுவசிக்கிறவர்களுக்கு என்னோட விடுதலை உண்டு. அப்ப நமக்குடைய விடுதலை எங்க இருக்குன்னா, இயேசுடைய சத்தியத்தை அறிய வேண்டும், உபதேசத்திலே நிலைத்திருக்க வேண்டும். உன்னோட உபதேசம் அவர், உன் அவரு, அவர் உபதேசம் ரெண்டும் ஒண்ணுதான். அவருடைய உபதேசம் என்ன சொல்லுகிறது, அந்த இயேசு என்ன சொல்றார், அதுதான் நமக்கு முக்கியமானது. அந்த இயேசு சொல்றது நம்ம விடுதலை. அந்த இயேசு விடுதலை. அவர் மட்டும் நம்ம பார்த்து முடிச்சோம். இயேசு யார், அந்த என்ன விடுதலை தரார். வாசிங்க சகரியாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
மொழிபெயர்ப்பு எடுத்துக்கப்பா, டிவியில் போடு.
உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே
உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை
அடைபட்டிருக்கிற என்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே
நான் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன்.
விடுதலை பண்ணுவேன்.
அல்லேலூயா. பாருங்க, இங்க ஒரு உடன்படிக்கை ரத்தத்தினாலே நான் என்ன பண்ணுவேன், விடுதலை பண்ணுவேன்னு சொல்றேன். இங்க இயேசு யார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் அந்த உடன்படிக்கையின் ரத்தத்திற்கு சொந்தக்காரர்.
ஆமென்.
ஏன்னா அந்த இயேசுவை அறியும் பொழுது நமக்கு விடுதலை. அந்த இயேசு தான் நமக்கு விடுதலை.
ஆமென்.
அந்த சத்தியம் தான் நம்மளுக்கு விடுதலை. அப்ப அந்த இயேசு என்ன சொல்றாரு, என்ன பண்ணாருன்றதை தெரிஞ்சாதான் நம்ம அந்த சத்தியம் நம்ம விடுதலை ஆக்கும்.
ஆமென்.
அந்த இயேசு நம்ம விடுதலை ஆக்குவார். அந்த இயேசு என்ன விடுதலை ஆக்கினார்னா, இங்க சொல்லப்படுகிறது ஒரு ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அது என்ன ரத்தம்? அது உடன்படிக்கையின் ரத்தம். அல்லேலூயா. இது உடன்படிக்கை ரத்தம் அப்படின்னு சொன்னா நம்ம மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு வந்தாதான் புரியும் இல்ல? மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு வாங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம், 26ஆம் அதிகாரம் 26, ஒரு 27 வாசிங்கள.
பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள்,
ஸ்தோத்திரம் பண்ணி அவர்கள் கொடுத்து, இதில் எல்லாரும் நீங்களே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி
உண்டாகும்
உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற
அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கையின்
புது உடன்படிக்கையாய் உரிய.
புது உடன்படிக்கையின் என்னுடைய ரத்தமாயிருக்கிறது.
உரிய என்னுடைய ரத்தமாய்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, பழைய ஏற்பாட்டுல அங்க சொல்றாரு, என்னுடைய உடன்படிக்கை ரத்தம் விடுதலையாக்கும்.
ஆமென்.
இங்கு புதிய ஏற்பாட்டுல சொல்றாரு, என்ன அந்த புதிய உடன்படிக்கை எது? அந்த ஏன்னா அந்த சத்தியம் தான் நம்ம விடுதலையாக்கும், அந்த இயேசு தான் நம்ம விடுதலையாக்குவார்.
ஆமென்.
இங்கு என்ன அந்த இயேசு செஞ்சாருன்னா சொல்லப்படுகிறதுனா, இந்த ரத்தம் உங்களை என்னையும் விடுதலையாக்குற உடன்படிக்கையின் ரத்தமா இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம சபை பேர் என்னங்க?
வானத்தின்
வானத்தின் வாசல் புதிய உடன்படிக்கையின் சபை.
புதிய உடன்படிக்கை சபை.
அப்ப பாருங்க, இந்த பேர் வச்சுக்கிட்டு நம்ம அந்த சத்தியத்தில் இருக்கணும், அவ்வளவுதான் முக்கியம். அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த புதிய உடன்படிக்கை என்ன சொல்லுது? நம்ம ரத்தத்தினால் விடுதலையாக்குகிறேன் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா அது யாரெல்லாம் இயேசு சத்தியத்தை அறிகிறாங்களோ, அந்த இயேசுவை அறிகிறாங்களோ, எல்லாரும் விடுதலை தான், எல்லாரும் விடுதலை தான்.
ஆமென்.
ஏன்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
விடுதலையா. ஆமென்.
அந்த இயேசு புதிய உடன்படிக்கை சத்தியம் என்ன சொல்லுதுன்னா, நான் பழைய ஏற்பாட்டுல ஒரு புது உடன்படிக்கை சத்தியத்தினால என்ன பண்றேன், அவங்க விடுதலையாக்குவேன்னு சொல்றேன். அப்படிதானே அந்த வசனம் அப்படிதான் சொல்லப்படுது சகரியாவுல, நான் உங்களை விடுதலையாக்குவேன் இல்ல?
ஆமென். விடுதலையாக்குவேன்.
வாசிங்க அந்த அடுத்த வசனம் வாசிப்போம். 11 வாசிங்கள, 9 11 வாசிங்க.
உனக்கு செய்வது என்னவென்றால்,
உனக்கு நான் எப்ப இன்னொரு மொழி வாசி தம்பி, ஆசிரியர் வாசிங்க.
11.
உனக்கு நான் செய்தது என்னவென்றால்,
இல்ல, உன்னை
உன்னை பொறுத்த மட்டில் உன்னோடு நான் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை முன்னிட்டு
பாருங்க, உடன்படிக்கை ரத்தத்தை முன்னிட்டு சிறைப்பட்டிருக்கும் உன்னை,
சிறைப்பட்டிருக்கும் உன்னை சார்ந்தோரை நீரற்ற
என்னது, உன்னை
உன்னை சார்ந்தோரை
சார்ந்தோரை
சார்ந்தவரை,
நீரற்ற படுகுழியிலிருந்து விடுவிப்பேன்.
சிறைப்பட்டிருக்கும் உன்னை.
ஆமா, நீரற்றப்படுன்னா அங்க வந்துட்டு அங்க விடுதலை ஆக முடியாது, விடுதலை ஆக முடியாது, நம்மளால விடுதலை ஆக முடியாது.
ஆமென்.
அப்படின்னா தண்ணி இல்லாத குழி எப்படி இருக்கும்? தண்ணி இல்லாத கிணறு பாத்துக்கிறீங்களா? தண்ணி இல்லாத கிணறு,
ஆமா, அது வறண்டு போயிருக்கும்.
ஆனா மொட்டை கிணறு சொல்லுவாங்க.
ஆமா,
மொட்டை கிணறுல விழுந்துட்டா யாருமே பக்கத்துல இல்லை, எப்படி யாருக்கு போவாங்க?
யாருமே தூக்க முடியாது.
வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. அவர் சொல்றாரு அப்படின்னா அந்த கிணத்துல நான் தூக்கி போட்டுட்டாலுமே நான் உனக்கு ஒரு புதிய ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். என்ன பண்றாரு? என்ன, நான் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை முன்னிட்டு, ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அந்த ரத்தத்தை முன்னிட்டு சத்தியம், அந்த இயேசு அதான் புரிஞ்சுக்கணும். இயேசு புரிஞ்சுக்கணும். அந்த சத்தியம் அறிவைகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியம் யார்? இயேசு. அந்த இயேசு என்ன சொல்றார்? ஒரு புதிய உடன்படிக்கை செய்கிறார் உனக்காக, எனக்காக.
ஆமென்.
ஏன்னா நாம் மேல வரவே முடியாதுங்க.
ஆமென்.
இந்த பாவத்துல மேல வரவே முடியாது. இந்த கடன் பிரச்சனை மேல வரவே வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லைங்க. அது மொட்டை கிணறுங்க, அது தண்ணீர் இல்லாத கிணறு. என்னது? நீரற்ற படுகுழியில் இருந்து. அத படுகுழினா தண்ணியே இல்லாத குழியில கொஞ்சம் கூட தண்ணினா கூட கொஞ்சம் எப்படி குடிச்சிட்டு கூட கிணத்துல உட்காந்துட்டு இருக்கலாம்.
புரியல. ஆமென்.
தண்ணி இல்லைங்க, மொட்டை கிணறுங்க. வாழ்க்கை அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. 10 முத்தியில கூட போட்ட மாதிரி 10 முத்தியில கொண்டு போய் நம்மள போட்ட வாய்ப்பே இல்லை. வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை, பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எல்லா பக்கமும் நெருக்கம், இனி மரணம் தான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை முன்னிட்டு சிறைப்பட்டிருக்கும் உன்னை சார்ந்தோரை நான் என்ன பண்ண போறேன்?
சார்ந்தோரை
விடுவிக்க போகிறேன், விடுவிக்க போகிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. நம்ம விடுவிக்கப்பட்டவர்கள், நாம் எல்லாரும் விடுவிக்கப்பட்டவர்கள்.
ஆமென்.
இந்த புதிய உடன்படிக்கையில் இருக்கிற தேவ ஜனமே, நாம் அவரை விசுவசித்திருக்கிறோம், அந்த சத்தியத்தை அறிந்திருக்கிறோம், நாம் விடுதலையாக்கப்பட்டவர்கள்.
ஆமென்.
அதுதான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம்.
ஆமென்.
இந்த பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, இது உங்களுக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கை ரத்தமா இருக்கிறது. பழைய உடன்படிக்கை ரத்தமே விடுதலையாக்குமானால் புதிய உடன்படிக்கை இயேசு ரத்தம் உங்களை என்னை விடுதலையாக்கி இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால அடுத்த வசனம் சொல்றாரு, வாசிங்க 12ஆம் வசனம்.
நம்பிக்கையுடைய சிறைகளே,
நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன்,
அரணுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன்.
இன்றைக்கே
இன்றைக்கே தருவேன். இதுல சொல்றது நம்பிக்கையுடன் காத்திருக்கும் கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள்.
காத்திருக்கும்
இருமடங்கு நன்மைகளை நான்
இருமடங்கு நன்மை
நன்மைகள் உங்களுக்கு தருவேன்
நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன். இன்று நான்
என்று நான்
இன்றும் நான்
என்று உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
என்று நான்
என்று நான் உங்களுக்கு
அறிவிக்கிறேன்.
தருவேன்.
அறிவிக்கிறேன். பாருங்க, அவர் சொல்றாரு, நம்பிக்கையா இருக்கிறீங்கல்ல?
ஆமென்.
என்ன நம்பிக்கை? படுகுழியிலிருந்து உங்களை தூக்குவார் நம்புறீங்களா? தண்ணி இல்லாத குழி, இனி வாழவே முடியாது என்ற குழி, இனி சாத்தியமே இல்லை என்ற குழியிலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்குவார்.
ஆமென். ஆமென்.
நான் எதனால் விடுதலை ஆக்குவார் தெரியுமா? சத்தியத்தை அறிவீங்கல்ல. என்ன சத்தியத்தை அறிவீர்கள்? பழைய உடன்படிக்கை ரத்தத்தில ரத்தத்தால் ஒரு உடன்படிக்கை பண்ணாரு, புதிய உடன்படிக்கையில் ஒரு ரத்தத்தால் உடன்படிக்கை பண்ணாரு. இந்த சத்தியத்தை அறியும் பொழுது நமக்கு விடுதலை உண்டு.
ஆமென்.
எப்படியாப்பட்ட குழியா இருக்கலாம், அது எப்படியாப்பட்ட பாவமா இருக்கலாம், எப்படியாப்பட்ட வியாதியா இருக்கலாம், எப்படியாப்பட்ட கடன் பிரச்சனையா இருக்கலாம், சாகர சூழ்நிலை போய் இருக்கலாங்க, கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்குவார்.
ஆமென்.
விசுவசிக்கிற கரங்களை தட்டி கர்த்தரனை விடுதலையாக்கும். ஏன்னா நான் புதிய உடன்படிக்கை இயேசுவின் உடன்படிக்கைக்குள் இருக்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டிருக்கிறேன், அந்த இயேசுவை அறிந்து கொண்டிருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
அவர் எனக்காக சிலுவையில முடித்த அந்த புதிய உடன்படிக்கையை நான் அறிந்திருக்கிறேன். அவர் என்னை விடுதலையாக்குவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இதுல இன்னொரு வசனம், அருமையான ஒரு வசனம் இருக்குது ஏசாயாவுல. அந்த வசனம் பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. ஏசாயாவின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 24, 25 அந்த வசனத்தை மட்டும் வாசித்து நாம் ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரால் எப்படி கூடும், எப்படி ஆகும் அப்படின்ற அந்த காரியம் வாசிங்க. 49, 24, 25 நல்லா எடுத்துக்கங்க.
பராக்கிரமன்
அது கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் அந்த வசனம் புரிஞ்சுக்கிறதுக்கு. அது பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். எடுத்துக்கோங்க. 49ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
பராக்கிரமன் கையிலிருந்து கொள்ளை பொருளை பறிக்க கூடுமோ?
பராக்கிரமன் ம்
அல்லது நீதியாய் சிறைப்பட்டு போனவர்களை விடுவிக்க கூடுமோ?
ம் ம்
என்றாலும் இதோ பராக்கிரமமானால் சிறைப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள்.
ம் ம்
பலவந்தனானால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும்.
ம்
உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன்.
ம் ஆமென். சோ இன்னொரு இங்க பார்த்து படிக்கல, இங்க பார்த்து படிங்க. 24 வாசிக்கலாம்.
வலியோனின் கையில் இருந்து கொள்ளை பொருளை பறிக்க கூடுமா?
24. அப்படின்னு என்னங்க, பெரிய பலசாலி.
பலசாலி அவன் கையில இருந்த கொள்ளை பொருளை பறிக்க.
அவன் என்ன பண்ணான்? அவன் வந்துட்டு கொள்ளை அடிச்சுட்டான். அவங்ககிட்ட போய் நாம கொடுக்க முடியுமா? முடியுமா முடியாதா? அவன் பலசாலிங்க, முடியாது. ஓகே,
வெற்றி வீரனிடமிருந்து சிறைப்பட்டோர் தப்ப இயலுமா?
அவன் பயங்கரமான வெற்றி வீரனுங்க. அவங்கிட்ட ஒரு ஆளும் போக முடியாது. அவன் யுத்தத்துக்கு போனா அவன் தான் வெற்றி. அவன்கிட்ட ஏதாவது எடுக்க முடியுமா? முடியாது. வாசிங்க.
ஆண்டவர் கூறுவது இதுவே.
இது ரொம்ப முக்கியமானது. அப்படின்னு ஒண்ணு புரிஞ்சுக்காங்க. விடுவிக்கவே முடியாதுங்க. அவன் பலசாலிங்க. பாருங்க, பிசாசு பலசாலி. நிறைய பேர் என்ன பண்றான்? பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான், குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறான். சில பெரிதான ஒரு கடன் பிரச்சனை மாட்டிட்டாங்க, பயங்கர லாக், அவ்வளவுதான் முடிஞ்சு. வியாதி, பயங்கர வியாதி. அது வந்து பிசாசு என்ன பண்ணிட்டான்? கேன்சர் வியாதி என்ன சொல்லுவாங்க? முடிஞ்சுனாலும் முடியும். கேன்சர்னா முடிஞ்சு, இனி அவங்க வெளியே வர முடியாது. ஏன்னா பலசாலி கிட்ட போய் சிக்கன மாதிரி, புரியுதுங்களா? பலசாலி கிட்ட சிக்கிற மாதிரி, அவ்வளவுதான், முடிய முடியாது. சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் கூறுவது இதுவே,
சிறைப்பட்டோர் வலியோனிடம் இருந்து விடுவிக்கப்படுவார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு பெரிய ஆச்சரியம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் கிட்ட இருந்து சிறைப்பட்டவன் விடுதலை ஆக்குவார்.
ஆமென்.
அவன் எப்படி அவன் சிறையா இருக்கட்டுங்க, அவன் எப்படி அவன் படுகொலியா இருக்கட்டுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் கூறுவது இதுவே, சிறைப்பட்டோர் வலியோனின்று விடுவிக்கப்படுவார்.
இருந்து விடுவிக்கப்படுவார்.
அப்புறம்
கொள்ளை பொருள் கொடியவன் கையில் நின்று மீட்கப்படும்.
ஹல்லேலூயா. கொள்ளை பொருளையா, அவன் பயங்கரமான பலசாலி, அவன்கிட்ட இருந்து மீட்க முடியும்.
ஆமென்.
வாசிங்க.
உன்னை எதிர்த்து போராடுவோருடன் நானும் போராடுவேன், உன் பிள்ளைகளை விடுவிப்பேன்.
ஹல்லேலூயா. உனக்கு விரோதமா எழும்புறாங்கல்ல, அவங்களுக்கு நான் எழும்புவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
அவன் பெரிய பலசாலியா இருக்கலாம், அவன் பெரிய பராக்கிரமசாலியா இருக்கலாங்க, அவங்க கிட்ட தப்பிக்கவே முடியாது என்ற சூழ்நிலை இருக்கலாம்.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த வியாதியில தப்பிக்க முடியாது, இந்த கடன் பிரச்சனை தப்பிக்க முடியாது, ஐயா இந்த போராட்டத்துல தப்பிக்க முடியாத வாய்ப்பே இல்லை, அந்த பலவான் கையில சிக்கிக்கிட்டேன், அவன் கையில மாட்டிக்கிட்டேன் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆண்டவர் சொல்றாருங்க, ஒரு மனசு சொல்லல, ஆண்டவர் சொல்றாரு. அங்க பார்க்கணும், இறக்கணும்.
உன்னை எதிர்த்து
ஆண்டவர் கூறுவது இதுவே, சிறைப்பட்டோர் வலியோனிலிருந்து விடுவிக்கப்படுறாங்க.
விடுவிக்கப்படுவான்.
அவன் பெரிய பலசாலியா இருக்கலாம், அவன் பெரிய சக்தி உள்ளவனா இருக்கலாம், அவன் கையில இருந்து, பிசாசின் கையில இருந்து என்ன சொல்றாங்களே, ஏன் அவனுக்கு சக்தி இருக்குதுங்க, அவனுக்கு வல்லமை இருக்குதுன்னு சொல்றாங்களே, அவன் இருக்கட்டும் ஐயா, உனக்கு எவ்வளவு சக்தி இருந்தாலும் உனக்கு எவ்வளவு பலம் இருந்தாலும் சரி, இவனை திருத்த முடியாதுன்னு சொல்லி அவனை சரட்ட பண்ண அப்படியே அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, என் ஆண்டவர் விடுதலையாக்குவார்.
ஆமென்.
சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். புதிய உடன்படிக்கைக்குள் வாருங்கள். புதிய உடன்படிக்கை ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த இயேசு இலவசமாய் விடுதலை தருகிறவர், இலவசமாய் மீட்பை தருகிறவர்.
ஆமென்.
என் ஆண்டவர் எல்லாம் ஆகும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா?
ஆமென்.
நான் ஆராதிக்கிற தேவனாலே, நான் ஆராதிக்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். எனக்காக புதிய உடன்படிக்கையின் ரத்தத்தை சிந்தின என் இயேசுவாலே எல்லாம் ஆகும். நல்ல கரங்களை தட்டி ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். Glory! ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். இயேசுவே, ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆமென். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமா என் ஆண்டவராலே, என் ஆண்டவராலே. ஓ, என்னை விடுதலையாக்க ஆகும். ஓ, அது எப்படியாப்பட்ட, ஓ, கொடியவன் கையிலே நாங்கள் சிக்கப்பட்டிருந்தாலும், ஓ, பெரிய கொடியவன் கையிலே இனி நான் வராது, இனி அந்த நன்மையை காண முடியாது என்று சொல்லி ஒரு கொடியவன் கையிலே சிக்கப்பட்டிருந்தாலும் என் ஆண்டவர், ஓ, ராபா ஷகா ராஜா நாத்தரே, திரும்பி வரப்பண்ணுவார், திரும்பி வரப்பண்ணுவார் ஆண்டவர். அவன் எப்படியாப்பட்ட கொடியவனா இருந்தாலும், அவன் எப்படியாப்பட்ட பலசாலியா இருந்தாலும் சரி, ஐயா, அவன்கிட்ட போய் சிக்கிக்கிச்சு, இனி வர வாய்ப்பில்லை, இனி வர வாய்ப்பில்லை என்று சொல்லி அந்த பலவான் கையில, ஓ ஹல்லேலூயா, உங்க உழைப்பு அவன் கையில சிக்கப்பட்டிருந்தாலும் நான் சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஓ ஹல்லேலூயா, இரட்டிப்பான நன்மைகளை காண்பீர்கள். புதிய உடன்படிக்கை இரத்தம் இரட்டிப்பான நன்மையை காணும்படி செய்யும். ஓ, அந்த பலவான் கையிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்குவார். அந்த பலவான் கையிலிருந்து திரும்பி வர செய்வார். ஓ, ஷாபா, லா, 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 லா. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி, விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி, அது பலவான் கையில சிக்கப்பட்டது ஐயா, இனி வராது என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயா, அவன் பெரிய திருடன் ஐயா, அவன் பெரிய பராக்கிரமசாலி ஐயா, அவன்கிட்ட சிக்கிச்சு, இனி வராது, நீ கவலையே பட தேவையில்லை. கர்த்தர் வரப்பண்ணுவார், என் ஆண்டவர் வரப்பண்ணுவார். நான் சத்தியத்தை அறிந்திருக்கிறேன், புதிய உடன்படிக்கை அறிந்திருக்கிறேன். அவர் எனக்காக யாவை செய்து முடிக்கிறவர். ஓ, ஷாபா, லா, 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 ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
நன்றி பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த அமாவாசை பிரேயர்ல, நேற்று எழுப்புதலுக்கான திருச்சபையின் பிரேயர்ல எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருக்கிறது உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய சத்தியங்கள் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். பேதுரு சொன்னது போல, நாங்கள் யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே? வாழ்வு தரும் ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டு ஐயா. உம்முடைய வார்த்தைகளை வாழ வைக்கிறது, உம்முடைய வார்த்தைகளை உயிர்ப்பிக்கிறது, உம்முடைய சத்தியம் எங்களை விடுதலையாக்குகிறது. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தில் நடக்க கிருபை தாங்க. இன்னொரு சத்தியத்தை அறிந்து கொள்ள கிருபை தாங்க. இந்த புதிய உடன்படிக்கை சத்தியத்தை புரிந்து கொள்ள கிருபை தாங்க. இந்த புதிய உடன்படிக்கை சத்தியத்தில் வெற்றியை, நீ கொடுத்த வெற்றியை அனுபவிக்க கிருபை தாங்க. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழுமே உமது நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.